அருமையான பிரியாணி ரெடியாக போகுது. சட்டியை வச்சாச்சு. சட்டி மூடியை திறந்து பார்த்தாச்சு. சட்டிக்குள்ளே ஒன்றும் இல்லை. இப்போ அடுப்பில் தீயை வைக்க போகிறேன். எண்ணெயை ஊற்றணும். நெய்,
பிரியாணி மசாலா பொடி நம்மள்ட்ட வீட்டில்
வீட்டிலே தயாரித்த பிரியாணி மசாலா பொடி எங்களுடைய கைப்பக்குவம். அப்புறம் வெங்காயம் போடுவோம். வெங்காயம் ஃபுல்லாக போட்டுட்டு நல்லா வதக்க வேண்டியது இருக்குது. வெங்காயம் நல்லா நல்லா வதக்கணும். பொன்னிறமாக வதங்குற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணணும்.
வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்குற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம்.
அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை நல்லா போட்டுட்டு தேவைக்கு தகுந்த மாதிரி போட்டுட்டு அதை வந்து பொன்னிறமாக வதக்கும் போது இந்த இஞ்சி பூண்டு வாசனை போகிற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு அப்புறம் தக்காளி போடணும். தக்காளியும் அதோடைய சாறு இறங்குற வரைக்கும் வெயிட் பண்ணி அந்த தக்காளியுடைய எசன்ஸ் ஃபுல்லாமே இறங்கணும். அப்புறம் தயிர், தயிர் போட்டு முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு கிண்டு நல்லா நறுக்குன்னு ஒரு கிண்டு கிண்டணும். தீ வந்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் தான் இருக்கணும். அதனால தான் பிரியாணி கொஞ்சம் சாஃப்டாகவும் செக்யூராகவும் டேஸ்டியாக இருக்கும். இப்போ ஆட்டுக்கறி போடுறோம். ஒரு கிலோ ஆட்டுக்கறி நல்லா நறுக்குன்னு வாங்கி போட்டிருக்கோம். என்ன இருந்தாலும் சிக்கன் அது இதுன்னு போட்டு சாப்பிட்டு போர் அடித்ததுனால ஆட்டுக்கறியில் போடுறோம். வத்தப்பொடி தேவையான அளவு, மஞ்சள் பொடி தேவையான அளவு. நல்லா ஒரு கிண்டு கிண்டு அழகாக கிண்டிட்டு அப்புறம் ஒரு எலுமிச்சம்பழம் புழிஞ்சு விடுதோம். ஆமாம், அந்த மசாலா நல்லா வேவுத விரவுத வரைக்கும் கிண்டி விடணும். அப்புறம் உப்பு போட்டிருக்கோம். ஓயாமல் கிண்டிக்கிட்டே இருக்கேன்னு கேட்கக்கூடாது. மசாலா எல்லாத்துக்கும் சுற்றி பிடிக்க கண்டி கறி போட்டிருக்கறனால ம மசாலா கறியில் பிடிக்க கண்டி. இது வந்து பாதாம் முந்திரி வந்து அரைச்ச ஸ்டஃப்பு. பாதாமும் முந்திரியும் அரைச்சி ஊற்றிருக்கோம். கஸ்தூரி மேத்தி மாதிரி. புதினா இலை, மல்லி இலை போட்டதுக்கப்புறம் அரிசியை போடுறோம். சீரக சம்பா பச்சை அரிசி ஒரு ஒன்றே கால் கிலோ. ஆமாம், நல்லா தரமாக போட்டு விடுதோம். அப்புறம் அதை ஒரு கிண்டு மட்டத்துக்கு தண்ணி மட்டத்துக்கு கிண்டி விட்டுட்டு அப்புறம் தம் போட வேண்டியதுதான். பிரியாணி ரெடி. எடுத்து சாப்பிட வேண்டியதுதான்.
கடைசியாக பிரியாணி ரெடி.